Hi friends, welcome to Hema Spicy Samayal. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க, இன்றைக்கி ஒரு சூப்பரான nonveg ரெசிபி kanava thokku எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு கடாயில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் ஒரு மூணு ஆனியன் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஆனியன் நல்லா கலர் மாதிரி கோல்டன் ப்ரௌனாக வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஆனியன் இந்த அளவுக்கு கலர் மாதிரி வந்ததும் ஒரு நாலு பல் பூண்டு தட்டிட்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். கூடவே ஒரு பழுத்த தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா தக்காளி வெங்காயம் வதங்குற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போது இதில் உப்பு, நான் இன்றைக்கி கல் உப்பு சேர்த்துருக்கேன், தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து எடுத்துக்கலாம். இப்போது இதில் மசாலா ஐட்டம் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். காஷ்மீரி சில்லி பவுடர் அரை டீஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ஆயிலே இந்த மசாலாஸ் நல்லா வதங்கி வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு. இது கூடவே பார்த்திங்கன்னா நம்ம அரை கிலோ அளவுக்கு கனவா மீன் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மசாலா கூட கனவா மீன் நல்லா கலந்து வரணும். அந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம் கொஞ்ச நேரத்துக்கு. அதுக்கப்புறமா நம்ம க்ளோஸ் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு வேக விட்டு எடுக்கலாம். இது வந்து சீக்கிரமாகவே நமக்கு வெந்து வந்துடும். அதனால் ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ பாருங்கள், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நான் க்ளோஸ் பண்ணி வேக விடுறேன். தண்ணி எதுவுமே சேர்க்கலை. இப்போது ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் பாருங்கள், அதுலேயே தண்ணி விட்டுருக்கு. நல்லா தண்ணி விட்டு நல்லா அந்த தண்ணி ஃபுல்லாகவே சுண்டி வரணும். அந்த அளவுக்கு வேக விட்டால் போதும். பாருங்கள், மீனும் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போது நல்லாவே கொஞ்சம் திக்காயிடுச்சு பாருங்கள். இதில் கடைசியாக நான் மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கலந்துக்கலாம். இந்த அளவுக்கு திக்கானா போதும் நமக்கு. அவ்வளோதான், நம்மளோட கனவா நல்லாவே குக் ஆகிருக்கு. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு ரவுண்ட் ரவுண்டாக சூப்பராக வந்திருக்குன்னு. இது சாதத்தோடு சாப்பிட்றதுக்கும், சாம்பார் சாதம், ரச சாதத்து கூட சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்குமே சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியாக நான் கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், நம்மளோட kanava thokku ரெடி ஆகிடுச்சி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபீட்பேக்ஸ் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.